விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
சூரிய சொந்தங்களுக்கு வணக்கங்கள். மற்றும் ஒரு சூரியனுடைய YouTube காணொலி வழியாக சந்திக்கிறோம். இன்றும் கூட விபத்துக்கள் தொடர்பான சில முக்கியமான விடயங்களை பகிர்ந்து கொள்ளப் போகிறோம் இந்த காணொலி வாயிலாக. இலங்கையை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் விபத்துக்களானது அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. விபத்துக்களை குறைக்க வேண்டும், தடுக்க வேண்டும், விபத்துக்களை இல்லாத நாடாக மாற்ற வேண்டும் என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. இருந்தாலும் கூட விபத்துக்களானது தொடர்ச்சியாக இங்கே இடம்பெற்று வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஒரு பக்கம் சீரற்ற வானிலை காரணமாக விபத்துக்கள் இடம்பெற்றது, கவனயீனம் காரணமாக விபத்துக்கள், போதை வஸ்துக்களை பாவித்து விட்டு வாகனங்களை ஓட்டுவது, இப்படி வீதி விதிமுறைகளை பின்பற்றாமல் வாகனங்களை ஓட்டுவது என்று சொல்லி நிறைய காரணங்கள் இருக்கிறது விபத்துக்கு. எனவே இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் விபத்துக்களானது இனி வருகின்ற காலங்களில் இடம்பெறக்கூடாது என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. சரி, இதெல்லாம் இப்படி இருக்கின்ற பொழுது இலங்கையிலே கடந்த சில நாட்களில் இடம்பெற்ற விபத்துக்கள் தொடர்பான விவரங்களை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்கின்ற பொழுது, பசறை நகரிலே பாதசாரிகள் கடவை ஊடாக வீதியை கடக்க முற்பட்ட பாடசாலை மாணவி ஒருவர் உந்துருளி ஒன்றோடு மோதியதில் காயமடைந்திருக்கின்றார். மாணவியோடு மோதிய உந்துருளியானது கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதிலே அதனை செலுத்திய நபரும் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் காலை வேளையில் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. அத்தோடு மட்டுமில்லாமல் சம்பவத்திலே காயமடைந்த மாணவியும் உந்துருளியை செலுத்திய நபரும் சிகிச்சைகளுக்காக பசறை மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை வழங்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பசறை காவல்துறையினர் முன்னெடுத்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. கண்டி யாழ்ப்பாணம் பிரதான வீதியில் நாவுல அரங்கல பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் பலியாகி இருக்கின்றார்கள். மேலும் ஒருவர் காயமடைந்திருக்கிறார். குறிப்பாக முச்சக்கர வண்டியும் மகிழுந்தும் ஒன்றோடு ஒன்று மோதியதிலே இந்த சம்பவமானது இரவு வேளையில் இடம்பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கிறது. சம்பவத்திலே முச்சக்கர வண்டியில் பயணித்த நாவுல பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி ஆறு வயதுடைய பெண் ஒருவரும் அறுபத்தி நான்கு வயதுடைய ஆண் ஒருவரும் உயிரிழந்திருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்திருந்தார்கள். விபத்திலே காயமடைந்த மற்றும் ஒரு பெண் தம்புள்ளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அவர் சிகிச்சை வழங்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. விபத்தின் பின்னர் முச்சக்கர வண்டி தீக்கிரையானது இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கிறது. சம்பவம் தொடர்பில் மகிழுந்தின் சாரதி கைது செய்யப்பட்டிருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். வரக்காப்பொலை நகரிலே பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளானதிலே மாணவர்கள் உள்ளிட்ட முப்பத்தி ரெண்டு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். அதிகாலை வேளையில் இந்த விபத்தானது பதிவாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. வேக கட்டுப்பாட்டை இழந்த குறித்த பேருந்தானது கால்வாய் ஒன்றிலே வீழ்ந்து விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்திலே காயமடைந்த மாலபே பகுதியைச் சேர்ந்த பாடசாலை ஒன்றினுடைய இருபத்தி ஆறு மாணவர்களும் இரண்டு ஆசிரியர்கள் மற்றும் நான்கு பெற்றோர்கள் வரக்காப்பொல ஆதார வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை வழங்கப்பட்டிருந்தது. அத்தோடு மட்டுமல்லாமல் அவர்களிலே பெரும்பாலானோர் சிகிச்சைகளின் பின்னர் வீடு திரும்பியிருப்பதாகவும் வைத்தியசாலை பேச்சாளர் ஒருவர் தெரிவித்திருப்பது இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. இப்படி விபத்துக்களானது எங்கே இடம்பெறும், எப்போது இடம்பெறும் என்று எங்களுக்கு தெரியாது. நாங்கள் எப்பொழுதுமே அவதானமாக இருக்க வேண்டும். எனவே இந்த தகவல்களோடு இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறோம். அடுத்த வாரத்திலும் சந்திக்கலாம். சூரியனுடைய புது புது காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடன் வர வேண்டும் என்று சொன்னால் சூரியனுடைய YouTube சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டால் நாங்கள் தரக்கூடிய அத்தனை காணொலிகளும் உங்களுக்கு வந்து சேரும் என்பதை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.